ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா தட்டைப்பயிறு தான் ஃப்ரெண்ட்ஸ் பறிச்சுட்டு வந்தேன். இது மல்லாட்டை கொல்லையில் வந்து விளைஞ்சிருந்தது. எங்கள் கிராமத்துக்கு போயிருந்தேன். அப்போ வந்து மல்லாட்டை கொல்லையில் இருந்தது. கொஞ்சோண்டு பறிச்சிக்கிறேன் சொன்னேன். பறிச்சிங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்தேன் போதும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒண்டி தானே சாப்பிட போகிறேன்னு நினச்சிட்டு கொஞ்சமாக பிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது இது அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இது வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இன்னும் நிறைய பேர்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சது தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது இதில். இன்றைக்கி வேக வச்சு தான் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இது பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து ரொம்ப பெருசாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் ரெண்டாக கட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வச்சுருந்தேன். அப்போ வேவிச்சு எடுத்துக்கிட்டு திருப்பி கிராமத்துக்கே போயிட்டோம். நாங்கள் மொதல் நாள் பறிச்சுட்டு வந்தோம். மறுநாள் வந்து சாயங்காலம் வேவிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு கிராமத்துக்கே போயிட்டோம். போயிட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்டோம். உண்மையாலுமே வேறு லெவலில் இருந்தது. காற்று வாங்கிக்கிட்டு உண்மையாலுமே மனசுக்கும் ரொம்ப நிறைவாக இருந்தது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வெந்திருக்குன்னு. அப்படியே வந்து இது மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பைத்தங்கான்னு சொல்லுவோம்ல, அந்த மெத்தடு மாதிரியே இருக்குது. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவ்வளோதான். இன்னும் பைத்தங்காலாம் இன்னும் ரெடி ஆகலை, சித்திரை மாதம் தான் ரெடி ஆகும். எங்கள் வீட்டுக்கும் பக்கத்துலேயே வந்து செடி போட்டிருக்காங்க. இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு பைத்தங்காவோட இது. இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், தட்டைப்பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். காராமணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.